Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two two A mains, ஓகேங்களா? அது வந்து இங்கிலீஷில் எழுதலாமா தமிழில் எழுதலாமா, எதுக்கு ரெண்டுத்துலேயுமே வந்து பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ரெண்டுமே வந்து நெகட்டிவ்ஸ் இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது both two and two A ரெண்டுக்குமே தான், ரெண்டுக்குமே பொதுவானது தான். ஏன்னா ரெண்டுக்குமே வந்து நமக்கு அந்த ஏழு யூனிட் கொடுத்துருக்காங்க. History, Tamil society, social issues, science, polity, geography, economy, ஓகேங்களா? டூ ஏக்கும் அதே தான், அந்த ஏழு யூனிட்டையுமே இருக்குது, கம்பைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் டூ ஏக்கு வந்து நமக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் அண்ட் ஜென்ரல் தமிழில் கிராமர் பார்ட்டுக்கு அறுபது மார்க்கும், ரீசனிங் பார்ட்டு நாற்பது மார்க்கும் இருக்கும், ஓகேங்களா? ஓவராலாக எல்லாத்துக்கும் கம்பைன் பண்ணி தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து ப்ரிலிம்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் அண்ட் ஜென்ரல் தமிழுக்கு ப்ராப்ளம் வந்துச்சு, ஓகேங்களா? தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு புது புக்கு பழைய புக்கு சிக்ஸ் டு டுவெல்த்து படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அது இல்லாமல் சிறப்பு தமிழ் புக் படிக்கிற மாதிரி இருக்கும். English medium students six to tenth வரலும் படித்தா போதும். அதுவுமே வந்து ஃபுல் ஃபுல் புக் படிக்க தேவையில்ல, சிலபஸ் பார்ட் மட்டும் படித்தா போதும். அதுலேருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அது ஒரு இஷ்யூ இருந்துச்சு, ஓகேங்களா? அது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? ப்ரிலிம் ஸ்டார்ட் பண்ணுறப்பவே சொல்லியிருந்தோம், ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் எடுங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போவும் அதுக்காக தான், ஒரு அவேர்னஸ்க்காக தான் இப்போவும் இது பண்ணுறது, ஓகேங்களா? இப்பவும் சொல்கிறேன், ஏன்னா ஏன் இந்த டைம்லேயே சொல்கிறேன்னா, நமக்கு இன்னைக்கு வந்து tnpsc வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? அப்போது நீங்கள் மோஸ்ட்லி இன்னையிலேருந்து இல்லை நாளையிலேருந்து அதிகபட்சம் மண்டேலேருந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இப்போல் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு அப்போ ரெண்டு லாங்குவேஜுமே எனக்கு ஓரளவுக்கு வரும், எந்த சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த இந்த வீடியோ முக்கியமாக மேக் பண்ணுறது. அவங்க கண்டிப்பாக இதை பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? இங்கே வந்து ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், இங்கே தமிழ் மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ ஸ்டூடெண்ட்ஸ் மாறி மாறி நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறது எந்த ப்ரோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது tnpsc கிட்ட இருக்க மிஸ்டேக்ஸ், அது tnpsc தான் வந்து கரெக்ட் பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், அது ஃபர்தராக வந்து சரி ஆகிடும், ஓகேங்களா? இப்போது ஆனால் வந்து டைம் எடுக்கும். இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் இந்த எக்ஸாம்ஸில் சரி பண்ணிவிடுவாங்களான்னா சொல்ல முடியாது. இந்த இப்போ இருக்க ப்ராசஸ் படி எப்படி நம்ம சேஃபாக இருந்துக்கலான்றதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம ப்ரிலிம்ஸ்லேயே சொல்லியிருந்தோம், ஃப்ரெஷ்ஷாக வரீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து இங்கிலீஷ் எடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இங்கிலீஷ் எடுத்துருந்தீங்கன்னா இப்போ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு அஞ்சு டு பத்து மார்க் வந்து டிஃப்ரென்ஸ் வருது, ஓகேங்களா? இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் ஒருத்தர் இங்கிலீஷ் எடுத்து எடுத்து படிச்சிருந்தா கூட, ஒரு ரெண்டு மாதம் படிச்சிருந்தா கூட நைன்ட்டி ப்ளஸ் போட முடியும். பட் தமிழில் வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படித்தவங்களாலே நைன்ட்டி ப்ளஸ் போட முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் டிஃபிகல்ட்டியும் சரி, சிலபஸும் அதிகமாக சரி, ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டைம் அதிகமாக எடுக்கும் தமிழ். பட் இங்கிலீஷை பொறுத்தளவு டக்குன்னு ரிவைஸ் பண்ணிடலாம். அதில் நமக்கு மிச்சமான டைம் வந்து நம்ம ஜிஎஸ்ல நிறைய படிக்கலாம், ஓகேங்களா? அதில் வந்து வந்து டிஃப்ரென்சஸ். ஓகே, இது ப்ரிலிம்ஸ் முடிஞ்சது, அது tnpsc சரி பண்ணுவாங்க. இப்போதைக்கு இப்போதைக்கு நம்ம எப்படி வந்து நம்ம இந்த ஸ்டேஜை தாண்டறதுன்னு மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இதில் நீங்கள் மாறி மாறி Tamil medium English medium students மாறி மாறி குறை சொல்லிக்க கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இங்கே ஒரு பாயிண்ட் வேணும் சொல்லியிருக்கேன். இது வந்து TNPSC யோட TNPSC கிட்ட இருக்க இது. ஓகேங்களா? அதுதான் அவங்க தான் சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? அதனால் நான் மாறி மாறி நீங்கள் English medium Tamil medium student மாறி மாறி குறை சொல்லிக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இங்கே என்ன குரூப் ஃபோரில் பார்த்தோம்னா நமக்கு இங்கிலீஷ் எடுத்திருப்பாங்க. அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ஒரு பெரிய ட்ராபேக். இப்போ குரூப் டூவில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய சிலபஸ்ஸு, இங்கே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஈஸி. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டான இது கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ஸ்டெப்ஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் கூடிய சீக்கிரம் அது வரும். பட் இந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த எக்ஸாம்ஸ்லேயே வருமானன்றதை நம்மளால் ஷூராக சொல்ல முடியாது. இப்போதைக்கு இந்த குரூப் டூ மெயின்ஸ் எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கடந்து போகணுன்றதை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா இது இனிஷியல் ஸ்டேஜ். இப்போவே நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த டைமில் இதை போடுறோம். இன்றைக்கி ஆன்சர் கீ இன்னைக்கு விடுவாங்க. ஓகேங்களா? அதனால் உங்கள் மைண்ட் செட் நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. எது எது பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அண்ட் முன்னாடியே சொல்லிடுறேன், இங்கிலீஷில் எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியும், தமிழில் எடுத்தால் தான் பாஸ் பண்ண முடியும்னு கிடையாது. ஓகேங்களா? ரெண்டுத்துலேயுமே படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டுமே எடுத்திருக்காங்க. பட் பர்சன்டேஜ் லெவல் எதில் அதிகமாக போகிறாங்கன்னா இங்கிலீஷில் தான் போகிறாங்க. ஓகேங்களா? அது வந்து உண்மையை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு என்னென்ன ரீசன்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் வந்து தமிழ் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சில அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ தமிழ் சொசைட்டி டாபிக் இருக்குல்ல, நமக்கு செகண்ட் யூனிட் டூ கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து மெட்டீரியல் சோர்சஸ். ஓகேங்களா? Dakshinamoorthy Dakshinamoorthy book and K K Pillai book, இதெல்லாமே தமிழ் சோர்ஸ் தான் இருக்கும். இங்கிலீஷ் மீ மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்டெடியான சோர்சஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸ்டாண்டர்டான சோர்சஸ் கிடையாது. இது ஒரு சில அட்வான்டேஜ் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அதை தவிர்த்து மிச்சம் இருக்கிற மிச்சம் எல்லாமே வந்து அந்த எல்லாமே வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் தான் வந்து நமக்கு இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அட்வான்டேஜஸாக இருக்குது. ஓகே. அந்த இப்போதைக்கு என்ன ப பர்சனலாக ஃபைனலாக கேட்டீங்க, இப்போ ஃப்ரெஷராக ஒருத்தவங்க வரீங்கன்னா உங்களால் இங்கிலீஷும் உங்களுக்கு ஓகே, தமிழும் உங்களுக்கு ஓகேன்ற மாதிரி நீங்கள் வரீங்கன்னா என்னோட பர்சனல் சஜஷன் வந்து இங்கிலீஷ் மீடியம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுதான் வந்து உங்களுக்கு ஈஸி. மா கண்டி பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக இல்லை குரூப் டூவோ குரூப் ஒன் மெயின்ஸோ எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Tamil medium English medium ratio எடுத்து பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ்டி ஃபார்ட்டியாச்சும் இருக்கும். ஓகேங்களா? அறுபது பர்சன்டேஜாச்சும் இங்கிலீஷ் மீடியம் போவாங்க, நாற்பது பர்சன்டேஜ் தான் தமிழ் மீடியம் போவாங்க. ஓகேங்களா? நீங்கள் லாஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் எடுத்து பா பா டேட்டாஸ் கலெக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரியும். அதுக்கு என்னென்ன ரீசன்ஸ்னால் முக்கியமானது வந்து நமக்கு availability of materials and resources. ஓகேங்களா? செகண்ட் பாயிண்ட் வந்து இங்கிலீஷ்னா what is வாட்டுன்னு வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லிடலாம். பட் தமிழில் வந்து அப்படி சொல்ல முடியாது. இன்னொன்று வந்து வட்டு எழுத்து வளைச்சி வளைச்சி எழுதணும், அதனால டைம் ஆகும். ஓகேங்களா? அதுதான் முக்கியமான இது. ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஃபஸ்ட் அவைலபிலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸில் இப்போ சப்போஸ் நீங்கள் ஏதோ ஒரு டாபிக் தேடுறீங்க, அது ஜஸ்ட் நீங்கள் வந்து கூகுளில் போட்டாலே வந்து உங்களுக்கு நிறைய வந்து டேட்டாஸ் கிடைக்கும். ஓகேங்களா? என்னால் யூபிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்குது, இன்டர்நெட் இருக்கும். இப்போ ஏஐயில் கேட்டால் கூட ஏஐ சொல்லிவிடும். இப்போ ஏஐயில் வந்து தமிழில் கேட்டோம்னா நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. இப்போ இங்கிலீஷ்னால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வருது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஒரு டாபிக் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். One second. ஆ இங்கே பாருங்கள். இப்போ வந்து steps taken by the India to combat the climate change, ஓகேங்களா? போட்டு யூபிஎஸ்சியோ இல்லை ஏதோ ஒன்று போட்டோம்னா நிறைய நமக்கு சோர்ஸ் வருது. இப்போ மெயின்ஸுக்கு நமக்கு என்னென்னா முக்கியமாக நம்ம கீ பாயிண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காங்க, national action plan on climate change, renewable energy, carbon emission, carbon intensity, net zero emission, green bond, இது மாதிரி ஏஐ வந்து சில சஜஷன்ஸ் கொடுக்கும். நம்ம அதையே எடுத்து அப்படியே கூட பாயிண்ட்டாக வச்சு நம்ம அதை சைடு ஹெட்டிங்காக வச்சுக்கிட்டோம், நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது இங்கிலீஷில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, தமிழில் இருக்குது. ஓகே, தமிழில் போட்டால் சில மிஸ்டேக்ஸோட வருது, நம்ம ட்ரை பண்ணியும் பார்த்தாச்சு. ஓகேங்களா? அது இல்லாமல் நமக்கு நிறைய யூபிஎஸ்சி வெப்சைட்ஸ் இருக்கும். நமக்கு சிலபஸில் ரெண்டுத்துக்கும் சேமாக இருக்க சிலபஸில் நீங்கள் ஜஸ்ட் போட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது, திருச்சி அது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ எடுத்து போட்டிங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அதில் என்ன நியூஸ் இருக்குது, ஓகேங்களா? அதில் என்னென்னலாம் நம்ம கொடுத்துருக்காங்க, significance, national act action plan on climate change, what are the India's climate change mitigation initiative, என்னென்ன இனிஷியேட்டிவ் எடுத்துருக்காங்க லைனாக கொடுத்துருப்பாங்க. National action plan on climate change, national determined contribution, nationally determined contribution, national adaptation fund on climate change, state action plan on climate change, அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அப்ஜெக்டிவ்ஸ் என்னாலும் கொடுத்துருப்பாங்க. எல்லா எல்லா டாப்பிக்குமே ஒரு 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 சைட் ரெண்டு சைட் கிடையாது. நமக்கு ஒரு ஐம்பது நூறு சைட்ஸ் வரும், நூறு சஜஷன் வரும். இப்போ தமிழில் பார்த்தோம்னா நீங்கள் மோஸ்ட்லி வந்து தமிழில் இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அப்படியே இருந்தாலும் நம்ம இந்த வெப்சைட்டை வந்து அப்படியே ஜஸ்ட் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி தான் நமக்கு கூகுள் கொடுக்கும். ஓகேங்களா? அந்த டிரான்ஸ்லேஷனில் நிறைய எரர் வரும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு முக்கியமான இஷ்யூ. அவைலபிலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ் இது சொல்கிறேன். மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மாதிரி சொல்கிறேன். நோட்ஸ் எடுக்கிறதோ, ஏதோ ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பண்ணுறதோ இது. அதே ப்ரிலிம்ஸில் வந்து இப்போ ரீசனிங் பார்ட் நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசனிங்கில் நீங்கள் சும்மா ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எடுக்கணும், இல்லை மாடல் கொஸ்டின் எடுக்கணும், இல்லை ஏதோ ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதை ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு ஆன்சர் என்னென்னு பார்க்கணும், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா உங்களுக்கு தமிழில் அந்த அளவுக்கு சோர்சஸ் கிடையாது, அது எக்ஸ்ப்ளனேஷன்லாம் இருக்காது. பட் இங்கிலீஷில் நீங்கள் போட்டீங்கன்னா ஏகப்பட்ட வெப்சைட் வரும். ஃப்ரீயாக ஆன்லைன் டெஸ்ட் போடுறதுக்கு அந்த எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? லாஜிக்கல் ரீசனிங் டெஸ்ட் இந்த மாதிரி நிறைய டெஸ்ட், நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கும். நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு முக்கியமான இஷ்யூ. ஓகேங்களா? இங்கே பாருங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு இதெல்லாம் கொஞ்சம் லேக் ஆகும். இதை தான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். இதில் வந்து ஒரு ரிசோர்ஸஸ் இப்போ உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு வரும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் எடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்னா நீங்கள் அதை இங்கிலீஷில் பார்த்து புரிஞ்சுட்டு அதை நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கூகுளில் ட்ரான்ஸ்லேஷன் போட்டாலும் சில மிஸ்டேக்ஸோடு வரும், அதை நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் தான் முக்கியமானது. அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் வந்து இங்கிலீஷில் வந்து நமக்கு நிறைய வந்து அவைலபிளாக இருக்கும், தமிழில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது ஒரு முக்கியமான ரீசன். ஓகேங்களா? இதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க.
இன்னொன்று வந்து சிலபஸ் வந்து கொஞ்சம் ஹெவி தான். ஓகேங்களா? நம்ம ப்ரிலிம்ஸ்லேயே பார்த்துருப்போம் ஜென்ரல் தமிழுக்கும் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் எவ்வளோ சிலபஸ் வந்து வேரி ஆகும்னு சொல்லிட்டு. மெயின்ஸை பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்து நமக்கு பெருசாக என்ன சிலபஸ் ஒன்றும் பெருசாக டே சேஞ்சஸ் கிடையாது. குரூப் டூ ஏல நமக்கு கிராமர் பார்ட் இருக்குல்ல, அந்த அறுபது மா அறுபது கொஸ்டின்ஸு. இந்த அறுபது கொஸ்டினில் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் ஜென்ரல் தமிழுக்கும் பார்த்தோம்னா, ஒன் செகண்ட், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கும் ஜென்ரல் தமிழுக்கும் பார்த்தோம்னா கிராமர் இங்கிலீஷ் கிராமர்ன்றது ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ். நீங்கள் சீரியஸ் ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் one week or ten days போதும், அவ்வளோதான் அதில் இருக்குது. ஓகேங்களா? அதுலேயும் பெருசாக ரொம்பலாம் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் ஸ்கூலில் படித்த கிராமரே தான். ஓகேங்களா? ஓரளவுக்கு இங்கிலீஷ் வந்து ஈஸி. ஓகேங்களா? தமிழ் கூட கம்பேர் பண்ணுறப்போ தமிழில் உங்களுக்கு கஷ்டமாக கேட்கணும்னா ரொம்ப அட்டனே பண்ண முடியாது. அறுபது கொஸ்டினில் இருபது கொஸ்டின் தப்பு பண்ணுற அளவுக்கு கூட நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் இங்கிலீஷில் அப்படிலாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு இது. இங்கிலீஷில் கிராமரில் அதிகமான மார்க்ஸ் எடுக்கலாம். ஓகேங்களா? அதிகபட்சம் நம்ம மேக்ஸ் மார்க் போகிறது எதுல போகும்னா சினானம்ஸ், ஆண்டனம்ஸு, இது இடியம்ஸ் அண்ட் ப்ரைஸஸில் வேணால் கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம். அதை தவிர்த்து மிச்சம் எல்லாம் அந்த சென்டென்ஸ் பேட்டர்ன் மற்ற எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இந்த ஜெரண்டு, இன்ஃபினிட்டிவ் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஈஸியாக வந்து ஸ்கோர் ஸ்கோர் எடுக்கலாம். ஓகேங்களா? இங்கே ப்ரிலிம்ஸ் மாதிரியே வந்து மெயின்ஸ்லேயும் வந்து இந்த தமிழ் பார்ட்டில் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கே கொஞ்சம் ஹெவியான சிலபஸ், இங்கிலீஷ் மீடியம்க்கு கொஞ்சம் கம்மியான சிலபஸ். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். இதை சீக்கிரம் முடிக்கிற இந்த சென்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன், இப்போ தமிழ் வந்து ஒரு அஞ்சு டைம் வந்து ரிவிஷன் பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு ஆறு ஏழு டைம் கூட பண்ணிடலாம், இல்லை பத்து டைம் கூட பண்ணிடலாம். அண்ட் இன்னொன்று டைம் வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நிறையா மீறும். அந்த டைமில் நீங்கள் மிச்சம் இருக்க யூனிட்ஸை நல்லா படிக்கலாம். ஜிஎஸ்டியில் இருக்க மிச்ச unit history and Tamil society, polity and admin, science, geography, economy and social issues, இதெல்லாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் முக்கியமாக சிலபஸ் அண்ட் டிஃபிகல்ட்டி லெவல் ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து இதுதான். இதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான இஷ்யூ வந்து டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ. இந்த டே இந்த கொஸ்டின் பேப்பர்லேயும் சரி நமக்கு ஒரு அஞ்சாறு கொஸ்டின்ஸ் வந்து டிரான்ஸ்லேஷனாக தவறாக இருந்துச்சு. எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இந்த மாதிரி டிரான்ஸ்லேஷன் தவறாக இருக்கும். அண்ட் வந்து எது வந்து இங்கிலீஷ் தான் வந்து ஃபைனல் ஃபைனல் வெர்ஷன் வந்து இங்கிலீஷில் இருக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு tnpsc சொல்லியிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே. ஓகேங்களா? அப்போது என்னென்னா நம்ம நம்ம ஆளுங்க சும்மாவே வந்து ஒரு சாதா கொஸ்டின்ஸ்லேயே வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக் பண்ணுவாங்க டிரான்ஸ்லேஷனில். இப்போ ஸ்டே இதெல்லாம் எடுத்திங்கன்னா, ரீசனிங்லாம் எடுத்தீங்க, இப்போ சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லாம் எடுத்திங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அதில் மாதிரி எடுத்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ பண்ணுறப்ப ஏதோ ஒரு சின்ன இது மிஸ்டேக்ஸ் வந்தாலும் சரி, நமக்கு அங்கே டிரான்ஸ்லேஷனில் ஒரு சின்ன எரர் வந்தாலும் சரி, அந்த கொஸ்டின்ஸ்க்கு நமக்கு கரெக்டாக ஆன்சர் வராது. இங்கே வந்து ஆன்சர் வராதுன்றது அந்த ஒரு கொஸ்டினோட அது அதிகபட்சம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அதை கண்டுபிடிச்சி அந்த ட்ரீ கண்டுபிடிச்சி ஒரு மூணு கொஸ்டின்ஸ் போட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம அந்த கொஸ்டின்ஸ்க்கு கொஸ்டின் கரெக்டாக இருந்தால் அந்த ஆன்சர் கண்டுபிடிச்சி போட்டுட்டா ஓகே. சப்போஸ் அந்த கொஸ்டின் தப்பாக இருந்து நம்ம போட்டு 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 பார்த்து அதுக்கு ஆன்சர் வராமல் போய் அதில் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட வேஸ்ட் ஆகிட்டு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ தூரம் போட்டோமே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம், இவ்வளோ தூரம் போட்டோமே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஸ்டினே தப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ போட்டாலும் ஆன்சர் வராது. அங்கே பத்து டு பதினஞ்சு நிமிஷம் போயிடும். அப்போ பின்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸை நீங்கள் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்போலேருந்தே என்ன சொல்கிறேன்னா, ஒரு பர்சனல் சஜஷன். ஓகேங்களா? உங்களுக்கு சப்போஸ் ரீசனிங் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு இங்கிலீஷ் மீடியம்லேயே உங்களுக்கு படித்து புரிஞ்சிக்க முடியும்னா நீங்கள் அந்த ரீசன் கொஸ்டின்ஸு அந்த இதெல்லாமே வந்து முடிஞ்ச வரலும் இங்கிலீஷ்லேயே போட்டு ட்ரை பண்ண பாருங்கள். ஏன்னா இங்கே வந்து ஒன்று வந்து டிரான்ஸ்லேஷன் எரரை குறைக்கலாம், இன்னொன்று வந்து ஃப்ரீயாக போடுற மார்க் டெஸ்ட்டு இதெல்லாம் வந்து நமக்கு வெப்சைட்ஸில் நிறைய அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் ஒரு ஒரு ரீசன். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு சப்போ இங்கிலீஷ்லேயே உங்களுக்கு ஓகே படிஞ்சிக்க புரிஞ்சிக்க முடியுதுன்னா நீங்கள் எப்போலேருந்தே அதுக்கு பழகிடுங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்லேயே இது பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஏரியா கிடைக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுற நிறைய சம்ஸ் கிடைக்கும், சோர்சஸ் கிடைக்கும். இன்னொன்று டிரான்ஸ்லேஷனில் ஒரு எரரை நீங்கள் தவிர்த்துடலாம். இந்த ஒரு ரெண்டு காரணத்துக்காக இது இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமாக ட்ரான்ஸ்லேஷன் அண்டு ப்ராக்டிஸ் கொஸ்டின் ரீசன்ஸ்க்காக. இன்னொரு முக்கியமான இது வந்து குரூப் டூ டிஸ்கிரிப்டிவை பொறுத்தவரையிலும் எப்போவுமே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே வந்து இது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், இது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வர்றதோ, இல்லை ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு அறுபது percentage, Tamil general English student நாற்பது பர்சன்டேஜ் வரதெல்லாம் வர இது வரலும் வந்ததே கிடையாது, சான்சஸும் கிடையாது. ஓகேங்களா? எப்போவுமே வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அதிகமாக வருவாங்க, ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் வருவாங்க டிஸ்கிரிப்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்த வரலும். அதுக்கு நான் இவ்வளோ அதுக்கு என்ன ரீசன்ஸாக நான் இவ்வளோ நேரம் சொன்ன எல்லா ரீசன்ஸுமே, ஒன்று வந்து மெட்டீரியல் அவைலபிலிட்டி, இன்னொன்று தமிழ் வட்டெழுத்து வளைச்சு வளைச்சு எழுதணும். இங்கே வந்து சொல்கிறத வந்து ஈஸியாக சொல்லிடலாம் இங்கிலீஷில் ரெண்டு வார்த்தையில், தமிழில் வந்து ஈஸியாக சொல்ல முடியாது. எவாலுவேஷனில் ப்ராப்ளம் இருக்கா என்னன்றது நமக்கு தெரியல. பட் ஆனால் மோஸ்ட்லி என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் பேப்பர் திருத்துறவங்க தமிழ் ஐயாஸ்லாம் அதிகமாக மார்க் போடுறது இல்லைன்ற ஒரு இஷ்யூ இருக்குது. ஓகேங்களா? அந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தோம்னா இதில் தான் ஒரு இஷ்யூவாக இருக்கும். வட்ட எழுத்துன்றதை வளைச்சு வளைச்சு எழுதுறது, மெட்டீரியல் அவைலபிலிட்டி. ஓகேங்களா? இந்த கரண்ட் அஃபேர்ஸ் இதில் வந்து அதிகமாக நம்மளுக்கு சோர்சஸ் இல்லை. இந்த இந்த ரீசன்ஸ்னால தான் இதுவாக இருக்குன்னு சொல்கிறது. மார்க் போடலன்றது வந்து அது என்னன்றது நமக்கு இன்னும் ப்ரூஃப் நமக்கு தெரியலை, சரியாக தெரியாது. ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது இது ஃபைனலாக இதுதான் என்ன என்னோட இது என்னோட ரீசன் வந்து இதுதான். ரெண்டுமே உங்களுக்கு வருது, இங்கிலீஷும் வருது தமிழும் வருதுன்னா நீங்கள் இது எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. உங்களுக்கு டூவில் உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் அவைலபிலிட்டி அதிகமாகும், பேப்பர் க பேப்பர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பேப்பர் ப்ரெசன்டேஷனும் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஜென்ரல் இங்கிலீஷ்னால் நமக்கு அழகாக சேர்த்து சேர்த்து வந்து ஜாயினிங் லெட்டரில் எழுதிட்டா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஓகேங்களா? கம்பேரிட்டிவ் தமிழ் இது வட்டெழுத்துன்றது வலிச்சு வலிச்சு எழுதுற மாதிரி இருக்கும். நம்மளால் ஸ்பெசிஃபிக்காக நம்மளால் இன்னும் கொஞ்சம் இதுவாக காமிக்க முடியாது. ஓகேங்களா? ஃபார் நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயரில் வந்து ஸ்டேட் டாப்பர் லிஸ்ட்டோ ஸ்டே கிளியர் பண்ணவங்க லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? இவங்க பேப்பரையும் பாருங்கள், அவங்க பேப்பரையும் பாருங்கள், யாருக்கு அதிகமான மார்க் போட்டிருக்காங்க, யார் அதிகமான ஸ்டேட் ஃபஸ்ட் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது அதிகபட்சம் ஒரு ஒன் ஆர் டூ தான் வந்து நமக்கு குரூப் ஒன்லையும் இதில் குரூப் டூலேயும் வந்து தமிழில் எழுதி ஸ்டேட் ஃபஸ்ட் வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸ்டேட் ஃபஸ்ட் இந்த சென்ஸ் ரேங்க் போஸ்டிங் போகிற ரேங்க்லேயே சொல்கிறேன்.
அதுக்கு இதெல்லாமும் தான் ஒரு ரீசன். ஓகேங்களா? இது வந்து இப்போதைக்கு இருக்க நடைமுறை. இது இது ஃபியூச்சரில் வந்து நமக்கு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது நார்மலைசேஷன் இது மாதிரி ஏதாவது கொண்டு வந்து சேஞ்சஸ் நடந்தால் உண்டு. ஓகேங்களா? அது இப்போதைக்கு நடக்கிறதுக்கான சாத்தியம்லாம் கிடையாது. இப்போதைக்கு இருக்கிறத வச்சு நம்ம முன்னேறி போக பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம ஏன்னா இந்த எக்ஸாம் தான் படிக்கணும், ஃபியூச்சரில் நடக்க போகிறதுக்கு படிக்கல. இப்போ இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷன் கள நிலவரம்ன்றது இதுதான். ஓகேங்களா? இதை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக வரேங்க, எனக்கு ரெண்டுமே ஓகே, எதில் பண்ணுறதுன்ற டவுட் இருக்குன்னா நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு போகிறது தான் ஒரு பெஸ்ட் நல்ல ஒரு முடிவு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து. ஓகேங்களா? இது ஒருத்தர் ஒருத்தருக்கு வேறுபடும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து நான் பார்த்த வரலும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் லாஸ்ட்டாக பன்னெண்டு வருஷமாக நான் பார்த்ததுல நான் என்னோட என்னோட ஐடியாவுக்கு இது செட் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், உங்களோட இஷ் இது அது உங்களுக்கு யாரோ ஆசிலேஷன் இருந்தீங்கன்னா இதை பண்ணுங்கள். இன்னொன்று, இங்கேயே வந்து இப்போவே லா இப்போ குரூப் டூ முடிஞ்சதுலேருந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுலேருந்து ஜென்ரல் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸும் மாறி மாறி சொல்ல மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் ப்ளேம் பண்ணிக்கிறீங்க. இங்கே நீங்கள் ப்ளேம் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? அது TNPSC யோட மிஸ்டேக். ஓகேங்களா? குரூப் ஃபோரில் இங்கிலீஷ் எடுத்தாங்கன்னா அது இவங்க ஒன்றும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றும் இதை எடுக்க சொல்லல. ஓகேங்களா? tnpsc அந்த கவர்மெண்ட் இதில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. ஓகேங்களா? இதுவுமே வந்து சரி சரி செய்யப்படணும். ஓகேங்களா? அடுத்த நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக அது சரி செய்யப்படும்னு சொல்லிட்டு நம்பலாம். ஓகேங்களா? அதுக்கான ப்ராசஸுமே போயிட்டுருக்கு. ஓகேங்களா? குரூப் டூவில் ஜென்ரல் தமிழுக்கு அந்த அதிகமான syllabus and question difficulty level அதிகமாக கொடுத்துட்டு இங்கிலீஷில் கொஞ்சம் சிலபஸ் கம்மி அண்டு கொஸ்டின் டிஃபிகல்ட்டி லெவலும் கொஞ்சம் கம்மி. ஓகேங்களா? கம்பேரிட்டிவ்லி. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேருக்குமே ரெண்டு இதுவுமே இருக்குது. இங்கே வந்து நம்ம ஆஸ்பிரன்ஸாக நீங்கள் மாறி மாறி ப்ளேம் பண்ணிக்கிறதுல எந்த யூஸ் யூஸுமே கிடையாது. ஓகேங்களா? இங்கேயுமே சரி, கமெண்ட்லேயும் சரி, இல்லை நீங்களையும் உங்கள் குரூப்லேயுமே சரி, மாறி மாறி நீங்கள் பேசிக்கிறதுல எந்த யூஸுமே கிடையாது. எப்படி நம்ம இப்போ ஓகே இப்போதைக்கு இந்த இந்த நிலமெல்லாம் இருக்குன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியாவை தெளிவாக சொல்லியாச்சு. இதை எப்படி நம்ம அடுத்து ஓவர் கம் பண்ணி போகிறது? ஓகேங்களா? இப்போ ஃப்ரெஷ்ஷாக இங்கிலீஷ் வரும்னா இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க. இப்போ இல்லை நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் தானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி எஃபர்ட் கொஞ்சம் அதிகமாக போடுங்க. இப்போ ரீசனிங் பார்ட்டில் அவங்க இந்த மாதிரி இந்த இந்த ஏரியாஸ்லாம் நமக்கு இஷ்யூ வரும்னு நினைச்சிங்கன்னா அதெல்லாம் இப்போவே கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ தமிழில் புரியலன்னா இங்கிலீஷில் போய் படித்து பார்த்து புரிஞ்சு நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க ரீசனிங் கொஸ்டின்ஸ்லாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களே ட்ரெயின் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் உங்களை வந்து உங்களை ஸ்விட்ச் பண்ணுறதுக்கான கரெக்டான டைம். ஓகேங்களா? நீங்கள் எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னா உங்களுக்கு டைம் இருக்காது, டக்குன்னு ஓடிடும். இந்த டைமில் நீங்கள் எல்லாமே பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் ஜஸ்ட் எல்லாத்தையும் ரிவை ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட்டு போடணும். ஓகேங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் ரிசல்ட் வர்றதுக்கு ரெண்டு டு மூணு மாதம் இருக்கும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு நைன்டி டு ஹண்ட்ரட் டேஸ் கொடுப்பாங்க. அதிகபட்சம் பார்த்தோம்னா இதில் ஒரு ரெண்டு மாதம், அதில் ஒரு மூணு மாதம், அஞ்சு மாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே தள்ளி போனாலும் ஒரு ஆறு மாதம் ஆகும். ஓகேங்களா? அவ்வளோ நாள் போகாது. மினிமம் ஒரு அஞ்சு மாதமாச்சும் டைம் இருக்கும். இந்த அதனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த மூணு மாதத்துலேயே இந்த சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அடுத்து இருக்க மூணு ரெண்டு மாதத்தில் நீங்கள் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போட்டுகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். இன்னொரு முக்கியமான இது வந்து இப்போ குரூப் டூ ஏ எழுதுறீங்கன்னா உங்களுக்கு ரீச ரீசனிங் பார்ட் தான் வந்து முக்கியமான வந்து ரோல் ப்ளே பண்ணும். ஏன் சொல்கிறேன்னா நமக்கு கிராமர் பார்ட் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? நமக்கு ஜென்ரல் இங்கிலீஷ்னாலும் சரி, ஜென்ரல் தமிழ்னாலும் சரி, அதில் அறுபது மார்க் கேட்க போகிறாங்க. அது மோஸ்ட்லி வந்து எல்லாம் கரெக்டாக ஓரளவுக்கு கரெக்டாக போட்டுருங்க. மினிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சிலேச்சும் மோஸ்ட்லி போட்டுடலாம். ஒரு சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ் சொல்கிறேன் நான், சும்மா வந்து எக்ஸாம் எழுதுறவங்கள சொல்ல, சீரியஸ் ஆஸ்பிரன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து போட்டுடலாம். பட் ரீ ஏன்னா ஜஸ்ட் நம்ம என்ன கான்செப்டோ படிச்சிருக்க போகிறோம், அதை அப்படியே வந்து எழுத போகிறோம். ஓகேங்களா? இது ஜென்ரல் இங்கிலீஷோ ஜென்ரல் தமிழோ அந்த கிராமர் பார்ட். பட் ரீசனிங்ன்றது அப்போ கிடையாது. ஓகேங்களா? இது வந்து முன்னாடியே நம்ம படித்து வச்சுட்டு அதை ஜஸ்ட் என்னன்றதை மட்டும்தான் போடுறோம். இங்கே ரீசனிங் பார்ட்டில் வந்து நம்ம யோசித்து நம்ம அதுக்கு சொல்யூ ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி நீங்கள் போடணும். ஓகேங்களா? என்னை பொறுத்தவரையிலும் நீங்கள் மேக்ஸ் நம்ம இதில் ப்ரிலிம்ஸில் போடுவோம் தெரியுமா? இப்போ சிம்பிளிஃபிகேஷனோ இல்லை ஏரியா வால்யூமோ இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட நீங்கள் படித்து ஃபார்முலாவை படித்து ஒரு ஒரு மாடலுக்கு இந்தந்த மாடல் இந்தந்த ஃபார்முலா இதை போட்டு இதை சப்ஸ்டியூட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஈஸியாக போட்டுடலாம். பட் ரீசனிங்கை பொறுத்தவரையிலும் ஜஸ்ட் ஒரு ஐடியா மட்டும்தான் நமக்கு தெரியும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே நம்ம அங்கே போய் அந்த கொஸ்டினை படித்து பார்த்து அங்கே புரிஞ்சு அதை போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதிகமான கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் இங்கே ரீசனிங் பார்ட் நம்மளால் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு வேறு ஏதோ ஒரு ஜென்ரலான பார்ட் மாதிரி படிச்சுட்டு அங்கே போய் டக்கு டக்கு டக்குன்னு எழுத முடியாது. யோசிச்சு போடுற மாதிரி இருக்கும். டைமிங் ரொம்ப இஷ்யூ, ரொம்ப ஒரு முக்கியமான ப்ளே ரோல் ப்ளே பண்ணும். நான் இன்னைக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. டூ ஏ எக்ஸாம் முடிச்சுட்டு நீங்கள் வெளில வந்து எனக்கு டைம் பத்தலைன்னு சொல்லிட்டு மினிமம் ஒரு டென் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆச்சு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரீசனிங் வந்து அவ்வளோ டைம் கன்சியூம் பண்ணும். ஓகேங்களா? உங்களை முடிக்கணும் முடிச்சு விடணும்னு நினச்சாங்கன்னா ரீசனிங் பார்ட்டில் வைப்பாங்க டெஸ்ட்டு. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு பத்து கொஸ்டினை டைம் கன்சியூம் பண்ணுற மாதிரியோ வைக்கலாம், கேட்கலாம். ரீசனிங் கொஸ்டின்ஸில் கஷ்டமாக நீங்கள் பேங்கிங் எக்ஸாம் கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? பேங்கிங்கில் ப்ரிலிம்ஸை விட்ருங்க, மெயின்ஸ்க்கு நடக்கும்ல, அதில் வந்து இந்த சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டோ இது நமக்கு வர டாப்பிக்கில் எடுத்து நீங்கள் அதில் எடுத்து பாருங்கள். ஒரு பத்து சம் எடுத்து பாருங்கள். டிஃபிகல்ட்டி லெவல் கஷ்டமாக கேட்குறதுனா கேட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் சால்வ் பண்ணி சால்வ் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த அந்த ப்ரெஷரில் உங்களுக்கு அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேங்களா? ஒன்றும் இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாதுன்னு கிடையாது. ஓகேங்களா? அந்த கொடுத்துருக்க டைமிங்கில் நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும், அதுதான் முக்கியம். அதுக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் முக்கியம். நீங்கள் பேங்க் எக்ஸாமோ இல்லை ஆர்ஆர்பி எக்ஸாம் மற்ற பேங்க் எக்ஸாம் போகிறவங்களாம் நீங்கள் கேளுங்க, எப்படி என்னென்னா ஸ்பீடு தாங்க மேட்ரு. ஓகேங்களா? கொஸ்டின் உட்காந்து எல்லாரும் போட்டோம்னா ஒரு கொஸ்டின்ஸ்க்கு நம்ம அரை மணி நேரம் உட்காந்து போட்டால் ஒன்று ஒன்று ஒரு ஸ்டெப்பாக பார்த்து போட்டு போட்டுடலாம். அந்த டைமிங்குள்ளே யார் முடிக்கிறானோ அவனுக்கு தான் வந்து சக்ஸஸ். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். இங்கேயுமே வந்து டைம் வந்து ரொம்ப க்ரூஷியலான ரோல் ப்ளே பண்ணும். அது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்ன்றதால டைம் எப்படி போகுதுன்றதே நமக்கு தெரியாது, டக்குன்னு ஓடிடும்.
அதனால் இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் சிலபஸில் இருக்க டாபிக்ஸ்லாம் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் போடுவாங்க. ஈஸி டு ஹார்ட் லெவலுக்கு போங்க. ஓகேங்களா? அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுக்கான கிளாஸஸ்மே நம்ம தனியாக வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? டெய்லியும் வந்து டென் டு டுவெல் தேர்ட்டி இந்த ரீசனிங்காகவே. ஓகேங்களா? ஏன்னா அது முக்கியமான ரோல். என்னோட கருத்துக்கணிப்படி இதுதான் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும் டூ ஏல போஸ்டிங் டிசைட் பண்ணுறது. ஓகேங்களா? ரேங்கிங், நல்ல ரேங்கிங் டிசைட் பண்ணுறது. ஏன்னா நமக்கு ஜிஎஸ் பார்ட் இருக்க அந்த அஞ்சு யூனிட்டுமே ஓரளவுக்கு ஓகே, எல்லாருக்குமே வந்து ஆவரேஜ் தான் அது தெரியும். தமிழும் பிரச்சனை கிடையாது. ரீசனிங்கில் தான் வந்து நமக்கு ட்விஸ்ட் இருக்கும், இன்னும் டைமிங் இஷ்யூ இருக்கும், இந்த மாதிரி சோர்சஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அதனால் ஃபஸ்ட்லேருந்தே அது கொஞ்சம் தயாராகிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி evening mostly official answer key வந்துடும். அதை பார்த்துட்டு எந்த இதில் பண்ண போகிறோம், ஓகேங்களா, எந்த மீடியமில் பண்ண போகிறோன்றத மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இன்னொன்று லாஸ்ட்டாக ஒரு முறை சொல்லிக்கிறேன். நீங்கள் Tamil medium student, English medium student, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம ப்ளேம் பண்ணி எதுவும் ஆக போகிறது கிடையாது. T N P S C கிட்ட ரெக்வஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? அதை சரி செய்ய சொல்லி என்ன ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுமோ அதை பார்ப்போம். ஓகேங்களா? நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி ப்ளேம் பண்ணிக்காதீங்க. அதுதான் என்னோட பர்சனல் சஜஷனாக வைக்கிறேன். சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.